ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். துலாம் ராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் மாத ஆரம்பத்திலே 18ஆம் தேதி வரை 12இலே நீசம் அடைந்திருக்கின்றார். உடன் ராகுக்கு அது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். இருந்தாலும் குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைக்கின்றது. என்னதான் அந்த குருவினுடைய பார்வை கிடைத்தாலும் ராசிநாதன் 12இலே நீசமடைந்து இருக்கின்ற காரணத்தினால் எதிலையும் நிதானித்து செயல்பட வேண்டும். 18ஆம் தேதி வரை அதிகமான அலைச்சல்கள் இருக்கலாம், திருச்சல் இருக்கலாம், பயணங்கள் இருக்கலாம், வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணங்களோ இருக்கலாம். நினைத்தது நினைத்தபடி நடக்காமல் உங்கள் மனம் சங்கடப்படலாம். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறாமல் இருப்பதால் மனசுக்குள் சங்கடங்கள் வரலாம் என்பது ஒரு வகையான உண்மையாகும். அதே வேளையில் ஒன்றாம் வீட்டுக்குண்டான பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு பெரிய பாதிப்பு இருக்காது. அதற்கு அடிப்படை காரணம் நல்லதோ கெட்டதோ குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதனால்தான். 18ஆம் தேதி வரை நீங்கள் எதிலும் ஓரளவுக்கு நிதானித்துத்தான் செயல்பட வேண்டும். அப்போதுதான் காலதாமதமானாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு வெற்றியடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். எந்த துறையில் இருப்பவர்களுக்கும் இது பொருந்தக்கூடிய விஷயங்களே ஆகும். 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசியிலே நீசம் தெளிந்து ஆட்சி பெறுவார். அப்பொழுது உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், வெற்றி என்று சகலவிதமான நன்மைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும். 18ஆம் தேதி வரை நீங்கள் எதிலும் நிதானித்து செயல்பட்டால் இந்த மாதம் பிற்பகுதியில் வெற்றி மாதமாகவும் வளமான மாதமாகவும் அமையும் என்பதே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடையவர் செவ்வாய் ஆகின்றார். 2 கூடையவர் 9இலே இருப்பது சிறப்பு. ரெண்டாம் வீட்டை தனகாரகனும் குரு பகவான் உங்கள் ரெண்டாம் வீட்டை பார்க்கின்றார். குருவினுடைய வீட்டை 2 கூடிய செவ்வாய் ஏழாம் பார்வையாக குருவினுடைய வீட்டை பார்க்கின்றார். அதனால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, சகல விதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். அந்த நன்மைகள் கூட ராசிநாதன் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகுதான் நடைபெறும். ஆரம்பத்தில் நடைபெறுகிற மாதிரி இருந்தாலும் பெரிய அளவில் வெற்றி பெறாது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைத்தாலும் அதனுடைய பலன் சுக்கிர பயிற்சிக்கு பிறகுதான் அமையும். அதன் பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, கடன்கள் இருந்தால் கடன் அடைபடுவதற்குண்டான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, குருவினுடைய பார்வை கிடைப்பதனால் பொன் பொருள் வாங்கக்கூடிய ஆடை ஆபரணங்களும் பொன் பொருள்களும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களெல்லாம் கூடி வரும். நண்பர்கள் வருகை, உங்களுடைய சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். வாக்கை காப்பாற்றக்கூடிய மனிதர் என்கின்ற பேரெல்லாம் கிடைக்கும். அதற்கு 2 காரணம். 2 கூடையவர் 9இல் இருப்பதும், ரெண்டாம் வீட்டை தனகாரணம் புத்திர காரணமான குரு பகவானுடைய பார்வையே அதற்கு மூல காரணமாக அமையும் என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடையவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 8இலே இருக்கின்றார். 3 கூடையவர் 8இலே என்று இருந்தாலும் சகோதரக்காரன் செவ்வாயினுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் இளையவரிடத்தில் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களோ விரோதங்களோ அல்லது பணம் சம்பந்தமான விஷயங்களுக்காக மனக்கசப்புகளோ வரலாம். நீங்கள் அதற்கேற்றாற்போல் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. செவ்வாய் பார்வை பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும்.
பயணங்களும் ஏற்படும். ஒரு சில பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் அமையும். விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அதையும் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். மூன்றாம் வீட்டதிபதி மறைந்தாலும் சகோதரக்காரன் செவ்வாயினுடைய பார்வையால் அந்த பலவீனம் பலமாக கட்டாயம் மாறும் என்பதை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடிய சனி பகவான் ஆகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் 5இலே ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். நான்காம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கிறது. அந்த குரு பகவானுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு 12 கூடியவர் என்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 16ஆம் தேதி வரை நீங்கள் உங்கள் உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்கு அடிப்படை காரணம் 16ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதியும் சூரியனுமான பார்வை நாலாம் வீட்டு அதிபதியான சனி பகவானுக்கு கிடைக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் உங்களுடைய உடல் நலத்திலும் தாயாருடைய உடல் நலத்திலும் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை, வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்கள்லாம் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சாத்தியமாகும். குருவினுடைய பார்வை அப்போது உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது 16ஆம் தேதி வரை எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும். குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் ஏற்படும். வெளியூர்கள் செல்வது, வெளிநாடு செல்வது, இன்ப சுற்றுலா செல்வது போன்ற விஷயங்களெல்லாம் கூட மாத பிற்பகுதியில் ஏற்படுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. மாத பிற்பகுதியில் தாயின் மூலமாகவும் தாயின் உறவுகள் மூலமாகவும் ஏதோ ஒரு வகையில் லாபங்களோ அதிர்ஷ்டங்களோ பணங்களோ வரலாம் என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 5இலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கின்றார். அவரை 11இல் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பார்க்கின்றார். சனி வீடான அதே சனி வீடான 5ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை மகரத்தை குரு பகவான் பார்வை செய்வதனால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ ஏற்படலாம். 16ஆம் தேதி வரை ஏற்படுகின்ற செலவு அநேகமாக வீண் விரய செலவுகளாக இருக்கும். அது சூரியன் சனி பார்வையாக இருப்பதினால் சூரியன் 12க்கு மாறிவிட்ட பிறகு வரக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். அது திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, வியாபாரம் என்று எண்ணற்ற நல்ல விஷயங்களுக்காக இருக்கும். ஆரம்பத்திலே செலவுகள் ஏற்படுவதால் சண்டை சச்சரவோ, வைத்திய செலவுகளோ, தேவையற்ற வீண் விரைய செலவுகள், வட்டிகள் என்று தேவையில்லாமல் விஷயங்கள் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. என்னதான் சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி இருந்தாலும் அதனுடைய சாயல் தெரிய ஆரம்பிக்கும். அப்படியே அதிகமான யோகமாக இருப்பவர்களுக்கு சுபவீரங்களாக அது மாறலாம். இல்லாதவர்களுக்கு 16ஆம் தேதி வரை முதலிலே சொன்னது போல தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. 16ஆம் தேதிக்கு பிறகு நிலைமைகள் மாறிவிடும். அப்போது உங்கள் மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளும் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சி நோக்கி அவருடைய பயணங்கள் அமையும் என்பது உண்மையாகும். உடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 8இலே மறைகின்றார். 6இலே ராகுக்கு அது சம்பந்தம், 6இலே ராகு இருக்கின்றார். அதனால் 6இலே இருக்கக்கூடிய ராகும் 6 கூடியவர் மறைந்ததினாலும் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், வட்டி என்று எண்ணற்ற தீய பலன்கள் உங்களை கூடுமான அளவுக்கு உங்களை பாதிக்காது. இருந்தாலும் 18ஆம் தேதி வரை குருவினுடைய பார்வையும் ராகுவினுடைய பார்வையும் சுக்கிரனுக்கு கிடைப்பதனால் மறைமுகமாக இருக்குமே தவிர நேரடியாக யாரும் உங்களை எதிர்க்க மாட்டார்கள். 16ஆம் தேதிக்கு 18ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பயிற்சிக்கு பிறகு அத்தனை ஆறாம் வீட்டு கெடுபலன்களும் உங்களை விட்டு விலகிவிடும் என்பதே உண்மையாகும். துலாம் ராசிக்கு 7 குடைவர் செவ்வாயாகின்றார். அவர் 9இல் இருக்கின்றார். 7 குடைவர் 9இல் இருப்பதினால் அற்புதமான பலன்கள் தான். ஆனால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை, திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் 18ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமான முறையிலே திருமணம் வெற்றியடையும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பார்கள். 18ஆம் தேதிக்கு பிறகுதான். ஆரம்பத்திலே கூட பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. காரணம், ராசிநாதன் 12இலே மறைந்தாலும் 7ஆம் வீட்டு அதிபதியினுடைய பார்வையை அவர் வாங்குகின்றார். அதனால் நன்மைதான். 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் ராசியிலே ஆட்சி பெற்று 7ஆம் வீட்டை பார்ப்பார். ராசிக்கு 9இல் இருக்கக்கூடிய 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயால் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கூடி வரும். நண்பர்களுடைய ஆதரவு, பயணங்கள் எல்லாம் வெற்றி அடையும். கூட்டுறவு தொழிலில் இருப்பவர்கள் நண்பர்கள் மூலமாகவும் பெரிய அளவில் வெற்றியும், புதிதாக கூட்டுறவு முறையில் சேர்ந்து தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்களுக்கும் வெற்றியும் தரக்கூடிய அமைப்பு 18ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமாக அமையும் என்பது தெளிவு. கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ ஒருவர் மூலமாக ஒருவருக்கு அதிர்ஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. ராசிக்கு 8 குடைவர் சுக்கிரன், 8இலே குரு பகவான் இருக்கின்றார். 8 குடைவர் 12இலே இருக்கின்ற காரணத்தினால் 8ஆம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் உங்களை கட்டாயம் பாதிக்காது என்பதை எதிர்பார்க்கலாம். அப்படியே விமர்சனங்கள் இருந்தாலும் பின்னால் இருக்குமே தவிர நேரடியாக வராது என்பதே உண்மையாகும். குருவினுடைய பார்வை 8ஆம் வீட்டு அதிபதிக்கு கிடைப்பதால் அவரே ராசிநாதனாக இருப்பதினால் நேரடி தாக்குதல் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. அது சொல்லடியோ கல்லடியோ. உங்களுடைய ராசிக்கு 9 குடைவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10லும் 23ஆம் தேதி வரும் 11இலும் மாத 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே உச்சமடைந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவார். 16ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு முழு அளவிலே கை கொடுக்கும். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மைகள், ஆதாயங்கள், பிதுர்ராஜ சொத்துக்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்கள், லட்சுமி கடாட்சம் போன்ற எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் பயணங்களும் உருவாகலாம். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வெளியூர்களோ வெளிநாடுகளுக்கு கூட அந்த பயணங்கள் அமைகிறதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மாத பிற்பகுதியில் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மைகளும், பிதுர்ராஜ்யத்துக்கள் மூலமாக சொத்து இருப்பவர்களுக்கு சொத்தும், இல்லாதவர்களுக்கு தனது சுய முயற்சியாலும் தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் மூலமாக ஏதோ லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். 10ஐ வைத்து பார்க்கும்பொழுது தொழிலதிபர்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. அதே வேளையில் அதிகமான அலைச்சலும் உழைப்பும் கட்டாயம் இருக்கும். நேரடி கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இல்லையென்றால் ஒரு சில தவறுகள் நடப்பதற்கு சிறிய தொழிலதிபர்கள் முதல் தெருவோரம் கடை வைத்திருப்பவர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களுக்கு ஆட்படுவீர்கள் என்பதால் நேரடியாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் எந்த வேலையாக இருக்க வேண்டும். மற்றவர்களை முழுமையாக நம்பினால் பல விதமான சிக்கல்கள் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 11இலே ஆட்சி பெற்று உடன் பாக்யாதிபதியான புதனும் இருக்கின்றார். சனியினுடைய பார்வை கிடைப்பதினால் மூத்த சகோதர வகையில் ஒரு சில சங்கடங்களோ சர்ச்சைகளோ வரலாம் என்பதால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 16ஆம் தேதிக்கு பிறகு அந்த சூரியன் 12இலே மறைந்த பிறகு குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்படுவார். அப்போது மூத்தவர்கள் மூலமாக சுபவிரயங்கள் ஆகுமே தவிர வம்பு வழக்குகளோ சண்டைகளோ இருக்காது.
அன்பும் அரவணைப்பும் இருக்கும். உங்களுடைய சொந்த விஷயங்களும் ஒரு சில விஷயங்களும் லாபங்களும் வெற்றிகளும் தேடி தேடி வருவதற்கு வாய்ப்புகள் பூரணமாக கட்டாயம் உண்டாகும். ஆனால் மாத ஆரம்பத்திலே சனியினுடைய பார்வை கிடைப்பதினால் மூத்த சகோதரர் வகையிலோ தந்தை வகையிலோ சங்கடங்கள் வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10 பிறகு 11 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12 உச்சமடைகின்ற காரணத்தினால் குருவினுடைய பார்வையும் கிடைப்பதினால் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவிரய செலவுகளாகும். கணவன் மனைவிக்குள் பிள்ளைகள் வகையிலுமே இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக ஆவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவாகும். ஆக september மாத பலன் துலாம் ராசிக்கு மாத ஆரம்பத்திலே ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகி வெற்றியும் முன்னேற்றமும் நோக்கி உங்களுடைய பயணங்கள் சரியான முறையிலே வளமான வசந்தத்தை நோக்கி செல்லும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையோ கும்பகோணத்தில் அருகாமையில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கோ சென்று வருவது எல்லா வகையான நன்மைகளும் தரும். மகானுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருவதும் கைமேல் பலன்களை தரும். பல விதமான பிரச்சனைகளிலிருந்து உங்கள் மனம் விலகும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.